Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Hi friends, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலான வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமாக ரொம்ப தேவைப்படுற பொருளான காளான் பற்றி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம எங்கேருந்து பறித்தோம் அப்படின்னா, எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி நாங்கள் அப்படி சும்மா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அந்த டைமில் பார்த்தா தென்னை மரத்துக்கு அடியில் என்னடா வெள்ளையாக ஏதோ ஒரு பெருசாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம். பார்த்தா காளான்ங்க. அதோட அவ்வளோதான், பறிச்சுட்டு வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காளானெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். காளானை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து ஒரு குக்கர்லேயோ இல்லை நார்மல் பாத்திரத்துலேயோ போட்டு மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இது ஒரு சைடு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம கட் பண்ணி வைக்கலாம். காளான் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்ம இயற்கையாகவே கிடைச்ச காளான். ஸோ இதை நம்ம எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஆயில் எடுத்து அதில் லைட்டாக கறி மசால் பட்டையெல்லாம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நான் வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். காளானோட நன்மைகள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது சின்ன பசங்களுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த காளானை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ காளான் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கியிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு கிரேவி ஃப்ரை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கிரேவியாக வேணும், சாப்பாடுக்கோ இல்லை தோசை அந்த மாதிரி ஏதாவது தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம். காளானோட நன்மைகள் நிறையவே இருக்குங்க. அதை நீங்கள் வந்து கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கை கால் மூட்டு வலி இருக்கவங்க கூட இந்த காளான் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வச்சு நம்ம ரைஸ் சாப்பிடும்போது லைட்டாக சைட் டிஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லையா நம்ம வந்து தோசை அந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்து வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு சூப்பரான காளான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு முருகலான தோசை போட்டு அதில் இந்த காளான் வச்சு டேஸ்ட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.